Vanchiyin Selvan அத்தியாயம் எட்டு. பாலை காட்டு வழியே வணிகர்களின் பயணம். கேசியஸ் தலைமையில் அகஸ்டஸ் கோயிலுக்கு சென்ற வணிகர்களை கோயில் பூசாரி அழைத்து கொண்டு கோயிலை சுற்றி காட்டலானார். அகஸ்டஸ் மாமன்னர் நான்கு புரவிகள் பூட்டிய தேரில் அமர்ந்து செல்வது போல சிலை வடிவமைக்கப்பட்டிருந்தது. பொன்னிற சுருள் முடிகளும் நீல ஒளி உமிழும் கண்களும் காண்போரை கவர்ந்தன. முறுக்கேறிய தோள்களும் விண்ணென்று புடைத்து தோன்றும் கைகளின் தசை நார்களும் அகன்ற மார்பும் சிறுத்த இடையிலிருந்து துவண்டு தொங்கும் ஆடையின் சுருக்கங்களும் உருண்டு திரண்ட கால்களும் தாம் காண்பது சிலைதான் என்ற உணர்வே எழாதபடி அங்கே நின்ற வணிகர்களின் உள்ளத்தில் பெரிய மரியாதையும் தமது நாட்டு பேரரசர் முன்பாக நிற்கிறோம் என்ற அச்ச உணர்வும் எழுந்தது. அனைவருமே குனிந்து வணங்கினர். பிறகு முன் மண்டபத்துக்கு சென்று அமர்ந்து தாங்கள் மேற்கொள்ள வேண்டியது குறித்து அந்த யவன குடியிருப்பின் தலைவர் ஒசேனஸ் என்பாரிடம் கலந்துரையாடல் நிகழ்த்தினர். அவரிடம் கேசியஸ் வணிகர்களின் விருப்பங்களை எடுத்து கூறினார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு யவன குடியிருப்பின் தலைவர் ஒசேனஸ் பொறுமையாய் பேசலானார். ஏத்தன்சிலிருந்தும் ரோமாபுரியிலிருந்தும் புறப்பட்டு அலைக்கடலை கடந்து வந்துள்ள சகோதரர்களே, இந்த செல்வ வளம் கொழிக்கும் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாட்டிற்கு எவ்வளவு எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டேன். உண்மையில் இந்த எதிர்பார்ப்புகள்தான் பல்வேறு அபாயங்கள் நிறைந்த கடல் வணிகத்தில் நம்மை ஈடுபட செய்கிறது. மதிநுட்பமும் மன துணிவும் கொண்ட யாருக்கும் இந்த மண் பொன்னை அள்ளி தருவதில் சலிப்பதே இல்லை. முதலில் உள்ளூர் நிலைமையை சொல்லிவிடுகிறேன். இந்த முசிறி முத்துக்கும் மிளகுக்கும் பெயர் பெற்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இங்கேயே தங்கி வணிகம் புரிய விரும்புபவர்கள் நாளை மறுநாள் இவ்வூரின் முத்து குளிக்கும் சலாபத்துக்கு சென்று பாருங்கள். தொடர்ந்து பத்து பதினைந்து நாட்கள் சென்று பார்த்து வந்தால் அங்கு என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பது உங்களுக்கு மெல்ல மெல்ல புரியும். பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதும் உங்களுக்கே தெரிந்துவிடும் என்றார். இங்கே முத்து வணிகத்தில் சோனகர்களை விஞ்ச முடியாது என்று சொல்கிறார்களே, இவ்வாறு ஒரு வணிகர் தமது ஐயத்தை வெளிப்படுத்தினார். ஆம், ஆனால் நம்முடைய நோக்கம் அவர்களுடன் மோதி அவர்களை விஞ்சுவது அல்ல. நமக்கான வாய்ப்புகளை கண்டறிந்து அவற்றை திறமையாக பயன்படுத்தி கொள்வதுதான். முத்து சலாபத்தில் அதிக அளவில் முத்துக்களை ஏலம் எடுப்பவர்கள் சோனகர்கள் என்பது உண்மைதான். ஆனால் இந்நாட்டை சேர்ந்த வணிகர்களும் இதில் ஈடுபடுகிறார்கள் அல்லவா? அவர்களை நமக்கு துணையாக சேர்த்து கொண்டால் நாமும் நல்ல முறையில் வணிக தொழிலை செய்ய முடியும். வீரத்தால் எதிரியை வீழ்த்துகின்ற போர்க்களமல்ல நாம் ஈடுபடுவது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுறாக்கள் நிறைந்து கிடக்கும் கடலில் விவேகத்தோடு நீந்தி முத்துக்களையும் பவளங்களையும் வாரி எடுத்து வருவது போன்றது வணிகத் தொழில். புன்முறுவலோடு அவர் கூறிய இந்த சொற்கள் இதை வினவிய வணிகரின் முகத்திலும் புன்முறுவலை படரச் செய்தது.
இந்த சேர நாட்டு துறைமுகமான வஞ்சிக்கு தெற்கே பாண்டிய நாட்டு துறைமுகமான கொற்கை இருக்கிறது. கொற்கையில் கிடைக்கும் முத்துக்களுக்கு உலகம் எங்கிலும் மிகச் சிறந்த மதிப்பு உண்டு என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். தென்கோடியில் இருக்கும் குமரிமுனையை சுற்றி கொண்டு வடக்கு நோக்கி பயணம் செய்தால் பல சிறிய துறைமுகங்களை கடந்து சோழ நாட்டின் புகார் பட்டினத்தை அடையலாம். இது நைல் நதி செங்கடலில் கலக்கும் முகத்வாரத்தில் அமைந்திருக்கும் அலெக்சாந்திரியா பட்டினத்தைப் போல பன்னாட்டு வணிகம் நடைபெறும் மிகப்பெரிய துறைமுகப்பட்டினம். சீன நாட்டிலிருந்தும் கடாரம், சாவகம், காழகம் முதலிய கீழே நாடுகளிலிருந்தும் எண்ணற்ற கலன்கள் இந்த துறைமுகத்துக்கு வந்து சேரும். பட்டு, பவளம், சந்தனம், அகில், ஜாதிக்காய், லவங்கம் போன்ற பொருட்களை ஏற்றி கொண்டு வணிகர்கள் வருவார்கள். எகிப்துக்கும் நமது நாடுகளுக்கும் ஏற்றுமதியாகும் நறுமணப் பொருட்களில் பெரும் பகுதி இந்த கீழே நாடுகளிலிருந்து வருவனவ. கீழே நாடுகளுக்கும் மேலை நாடுகளுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலம் போல புகார் பட்டினம் விளங்குவதால் உலகில் பன்னாட்டு வணிகம் நடைபெறும் துறைமுகங்களில் இதுவே முதன்மையானது. அங்கே கிடைக்காத உலக பண்டங்களே கிடையாது. நமது வணிகர்கள் பெரிய பண்டசாலைகளுடன் காண்போரை கவரும் மாளிகையில் அங்கு வாழ்ந்து வருகிறார்கள். புகார் பட்டினத்திற்கு கடல் வழியாகத்தான் செல்ல முடியுமா? நிலவழி பயணமும் மேற்கொள்ளலாம் அல்லவா? இவ்வாறு நிலவழி பயணம் செய்யும் போது உள்நாட்டு பட்டினங்களில் நமது பண்டங்களை அதிக அளவில் விற்பனை செய்ய முடியும். அத்துடன் அங்கு கிடைக்கும் பொருட்களையும் கொள்முதல் செய்யவும் வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? ஆம், இந்த முசிறியிலிருந்து புறப்பட்டு கிழக்காக பயணம் செய்து கொங்கு நாட்டை கடந்தால் சோழ நாட்டை அடையலாம். சோழ நாட்டின் துறைமுகம்தான் புகார். இந்த நில வழிக்கு கொங்கு பெருவழி என்றே பெயர். கொங்கு நாட்டில் பல வாணிப தலங்கள் உள்ளன. கொங்கு நாடு மலைநாடு என்பதால் மலையில் கிடைக்கும் தேன், அகில், சந்தனம், மயில் தோகை, யானை தந்தம் இவையெல்லாம் பெருமளவில் கிடைக்கும். நமது நாட்டு பெண்களுக்கு மிகவும் விருப்பமான நீலக்கல் இந்த கொங்கு நாட்டில்தானே கிடைக்கிறது. அங்கிருந்துதான் நமது வணிகர்கள் வாங்கி வருவதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆம், கொங்கு நாட்டில் புன்னாடு என்ற பகுதியில் நீலக்கல் சுரங்கம் இருக்கிறது. உலகத்திலேயே நீலக்கல் இங்கேதான் கிடைக்கிறது. நமது வணிகர்கள் இங்கே இவற்றை வாங்கி கொண்டு போய்தான் ஒன்றுக்கு நூறு மடங்கு அதிக விலை வைத்து விற்கிறார்கள். ஆனால் அந்த கற்களை இங்கே வாங்குவது அவ்வளவு எளிதானதல்ல. இந்த கற்களால் நிறைந்த வருவாய் கிடைப்பதால் இந்த சுரங்கம் உள்ள புன்னாட்டின் மீது சுற்றிலும் உள்ள நாடுகள் பொறாமையும் பகைமையும் கொண்டு எந்நேரமும் போர் தொடுக்க காத்திருக்கின்றன. இந்நாடுகளின் அரசியல் சூழ்ச்சிகள் வணிகர்களையும் விட்டு வைப்பதில்லை. அவற்றில் சிக்குண்டு அழிபவர்களும் குறைவான பேர்கள் அல்ல. அரசியல் வலிமை படைத்த நாடுகளில் இன்றைக்கு சேர நாடே தலைமையானது. சேர நாட்டை பகைத்து கொண்டு வாழ்வது எந்த நாட்டுக்கும் எளிதல்ல. நல்ல வேளையாக சேர மன்னரின் அன்பை நீங்கள் இந்த நாட்டில் நுழையும் போதே பெற்றுவிட்டீர்கள். அதனால் எந்த சூழ்நிலையையும் நீங்கள் இந்த பின்புலத்தோடு எதிர்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு ஒசேனஸ் தமது பார்வையை சுழலவிட்டு அந்த வணிகர்களை நிதானமாக கவனித்தார். அனைவருடைய கண்களிலும் ஆர்வம் மட்டுமல்லாது அச்சமும் திகிலும் கூட கலந்து தென்பட்டன.
ஒசேனஸ் எதிர்பார்த்தது இதைத்தான். ஆழம் தெரியாமல் எதிலும் அவசரப்பட்டு காலை விடுவதை இந்த உணர்வுகள் தடுக்கும் அல்லவா? இந்த நாடு செல்வங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, அபாயங்கள் நிறைந்ததும் போலும் என்று இதை நினைக்கும் போது சற்று அச்சமாக இருக்கிறது. ஒரு வணிகர் தமது உள்ளத்தில் எழுந்த எண்ணத்தை மறைக்காமல் வெளிப்படுத்தினார். ஆனால் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. தேவையானவை விவேகமும் மனதிட்பமும் தான். இதையெல்லாம் எடுத்து சொல்வது அந்நிய நாட்டில் நுழையும் போது அங்குள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமே என்ற அவசியத்திற்காகத்தான். போக போக நீங்கள் எல்லாவற்றையும் நன்றாகவே தெரிந்து கொள்வீர்கள். இவ்வாறு வணிக குடியிருப்பின் தலைவர் ஒசேனஸ் கூறியதும் நமது வணிகர்கள் முகக்குறிப்பு அறிந்து அவரிடம் விடை பெற்று கொண்டனர். எல்லோரும் புறப்படுகின்ற வேளையில் அகிலஸ் வணிகர்களின் தலைவனிடம் சென்று தன் தங்கையை செல்லும் இடத்திற்கெல்லாம் உடன் அழைத்து கொண்டு செல்வது இயலாததால் அவளை அங்கே எங்கேனும் பாதுகாப்பாக விட்டு செல்ல முடியுமா என்று கேட்டான். இது பற்றியும் ஒசேனஸிடம் பேசினார் கேசியஸ். அவர் அதற்கு அவள் தன் வீட்டிலேயே தங்கிக் கொள்ளலாம் என்று கூறவே அகிலஸுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அக்ரிபானாவை இட்டுச் சென்று அவரிடம் ஒப்படைத்த பின்னர் எல்லோரும் அங்கிருந்து புறப்பட்டனர். கிரேக்க நாட்டின் வீனஸ் தேவதையைப் போல அவள் அவர் கண்களுக்கு தோன்றியதால் மிகுந்த மன நிறைவுடன் அவளை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அகஸ்டஸ் கோயிலுக்கு வெகு அருகாமையிலேயே இருந்தது அவருடைய வீடு. அவருடையது மட்டுமல்ல, அந்த வீதியின் இரு மருங்கிலும் இருந்த அத்தனை வீடுகளுமே மூன்று நான்கு நிலைகளுடன் வானளாவிய மாளிகைகளாக இருந்தன. ஒசேனஸ் அக்ரிபானாவை தமது பெரிய வீட்டிற்குள்ளே அழைத்து சென்றார். வீட்டின் முன்புறத்தை ஒட்டி பக்கவாட்டில் நீண்டு கிடந்த கூடத்தில் பணியாளர்கள் தமது வேலையில் ஈடுபட்டிருந்தனர். துறைமுகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கட்டுக்களை அவிழ்த்து உள்ளே இருக்கும் பொருட்களை பிரித்து அழகாக அடுக்கி வைக்கும் பணியில் பத்திற்கும் மேற்பட்ட ஆட்கள் ஈடுபட்டிருந்தனர். மாளிகையின் முன்புறம் இருந்த கூடத்தில் பலாப்பழ அளவிலான மிளகு பொதிகள் மாட்டு வண்டிகளிலிருந்து இறக்கி அடுக்கி வைக்கப்பட்டு கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் மேலோட்டமாக பார்வையிட்டவாறே ஒசேனஸின் பின்னால் சென்றாள் அக்ரிபானா. உள்ளே சென்றதும் அவர் தம் மனைவியை அழைத்து அக்ரிபானாவை அறிமுகப்படுத்தி வைத்தார். அதீனா, இவள் நம் நாட்டிலிருந்து வந்திருக்கிறாள். களத்தில் பணிப்பெண்ணாக இவளுடைய அண்ணனோடு வந்திருக்கிறாள். அவன் பணி நிமித்தம் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டி இருப்பதால் இவளை நம் வீட்டில் தங்கும்படி விட்டு சென்றிருக்கிறான். இவளை அழைத்து சென்று கவனித்துக்கொள் என்றார். அதீனாவின் முகம் இவளை கண்டதும் மலர்ச்சி அடைந்தது. தன் கணவரை நோக்கி, அப்படியே ஆகட்டும், இவள் நம் வீட்டிலேயே இருக்கட்டும், என் மகளைப் போல இவளை பார்த்து கொள்வேன் என்று கூறிவிட்டு அக்ரிபானாவின் கையை பற்றி அவளை உட்புறமாக அழைத்து சென்றாள். ஒசேனஸ் மன நிறைவுடன் தமது பணிகளை கவனிக்க புறப்பட்டார். மறுநாள் அதிகாலையில் முசிறி துறைமுகத்திலிருந்து யவன வணிகர்களின் குழு ஒன்று கிழக்கு நோக்கி செல்லும் பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தது. வண்டிகளிலும் கோவேறு கழுதைகளின் முதுகிலும் சரக்கு மூட்டைகள் ஏற்றப்பட்டிருந்தன.
அவைகள் முன்னே சென்று கொண்டிருக்க பெரிய மூட்டைகளை தலையில் சுமந்த வண்ணம் அலெக்சாண்ட்ரியா பட்டினத்தில் விலை கொடுத்து வாங்கப்பட்ட அடிமைகள் பெரிய மூட்டைகளை தலையில் சுமந்த வண்ணம் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தனர். சேர நாடு என்பது மலை நாடு ஆனதால் சமவெளியை விட குன்றுகளினூடே செல்லும் கரடு முரடான மலைப்பாதை வழியேதான் பெரும்பான்மையும் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. ஏறி இறங்கி சென்ற பாதையின் இருபுறமும் தென்னை மரங்களும் பாக்கு மரங்களும் ஓங்கி வளர்ந்திருந்தன. அவற்றின் உச்சியில் குலை குலையாய் தொங்கிக் கொண்டிருந்த காய்களும் மரங்களை சுற்றி படர்ந்து பச்சை மணி கொத்துக்களுடன் காட்சியளித்த மிளகு கொடிகளும் அவர்கள் கண்களுக்கு விருந்தளித்தன. பலா மரங்களில் வெடித்து தொங்கிய கனிகளிலிருந்து வீசிய இனிய நறுமணம் காற்றில் மிதந்து வந்து மூக்கை துளைத்தது. மரங்களின் நிழலால் வெயிலின் வெம்மை இல்லாமல் எங்கும் குளுமையே படர்ந்திருந்தது. ஆங்காங்கே கரிய நீர் பொய்கைகளில் நீல நிற நெய்தல் மலர்களும் செந்நிற ஆம்பல் மலர்களும் பூத்து கிடந்தன. ஓடைகளில் நீர்ப்பரப்பு நெடுகிலும் நெருங்கி தொடர்ச்சியாக குவளை மலர்கள் கண் விழித்து கிடந்தன. வணிக குழுவினரின் அரவத்தால் இந்த நீர்நிலைகளில் விளையாடி களித்து கொண்டு இருந்த அன்ன சேவல்கள் தம் பெட்டைகளுடன் தமது பெரிய வெண் சிறகுகளை விரித்து படபடவென்று அடித்து கொண்டு வானில் பறந்து சென்றன. தம் வாழ்நாளில் இதுவரையில் கண்டறியாத இக்காட்சிகளை வியப்புடன் கண்ட வண்ணமே தமது பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள் அந்த யவன வணிக குழுவினர். இவ்வாறாக இருபுறமும் பசிய வயல்களும் நெடிய தோப்புகளும் மாறி மாறி காணப்பட்ட சமவெளி பாதையிலும் பெரிதும் சிறிதுமான மேடு பள்ளங்களின் ஊடாகவும் மாறி மாறி சென்று கொண்டிருந்தவர்களின் மூன்றாம் நாள் பயணத்தில் கரிந்து போன மரங்களும் காய்ந்து போன முட்புதர்களும் பாறைகளும் செம்பரல்களும் பரந்து கிடந்த வறண்ட பாலைவனக்காடும் குறுக்கிட்டது. மலைத்தொடரின் மழை மறைவு பகுதியாக இருந்ததோடு நீண்ட காலமாகவே அங்கே பருவமழை பெய்யவில்லை என்பது உலர்ந்து கிடந்த மூங்கில் புதர்களையும் வற்றி கிடந்த நீர்நிலைகளையும் கண்டபோதே தெரிந்தது. வழியில் யானை கூட்டங்கள் நீர் வேட்கையினால் தவித்து தும்பிக்கையை உயர்த்தி பிளிறி தமது வேதனையை வெளிப்படுத்தியவாறே சென்று கொண்டிருந்ததை ஆங்காங்கே காண முடிந்தது. அந்த யானை கூட்டங்களிடமிருந்தும் தொலைவில் புதர்களிடையே உருமிக் கொண்டு திரிந்த வேங்கை முதலிய கொடிய விலங்குகளிடமிருந்தும் ஒதுங்கி எச்சரிக்கையாக அந்த காட்டை கடந்தார்கள். அந்த நெடிய காட்டின் முடிவில் சற்று தொலைவில் அடுக்கடுக்கான சிகரங்களுடன் வானை முட்டிக்கொண்டு நீண்டு கிடந்த மலைத்தொடர் தென்பட்டது. இந்த மலைத்தொடரை தாண்டி எவ்விதம் அப்பால் செல்லப் போகிறோம் என்று மலைப்பான எண்ணத்துடன் அருகில் நெருங்கிய போது இரண்டு குன்றுகளுக்கு இடையே விரிந்த சமவெளி தெரிந்தது. அதன் ஊடாக அகன்ற பாதை புகுந்து வளைந்து செல்வதை கண்டபோது அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஒரு சிறிய குன்றின் சரிவிலிருந்த சோலை நிழலில் அவர்களைப் போன்ற வணிகர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்ததையும் கண்டனர். நீண்ட பயணம் செய்து வந்தவர்களுக்கு தாங்களும் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் தோன்றவே மாடுகளையும் பூட்டவிழ்த்துவிட்டு தங்கள் சுமைகளையும் இறக்கி வைத்துவிட்டு ஆங்காங்கே மர நிழலில் ஓய்வாக சென்று அமர்ந்தனர். குன்றுகளிடையே புகுந்து வந்த குளுமையான காற்று அவர்கள் வெம்மையை ஆற்றலானது.
வணிகர் தலைவர் கேசியஸ் அங்கிருந்த வணிகர் ஒருவரிடம் மெல்ல பேச்சு கொடுத்தான். ஐயன்மீர், எங்களைப் போலவே நீங்களும் நெடுந்தொலைவு கடந்து வந்து இங்கே ஓய்வெடுத்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. பசியும் நீர் வேட்கையும் எங்களை வருத்தி கொண்டிருக்கிறது. இங்கு எங்காவது தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டான். இந்த குன்றின் மறுபுறத்துக்கு வலதுபுறமாக சென்றால் ஒரு நீரோடையை காணலாம். ஒரு சிறிய அருவி வழிந்து அங்கே நீரோடையாக செல்கிறது. அங்கு நீங்கள் சென்றால் எல்லோரும் நீர் வேட்கையை தீர்த்து சோலையில் தங்கி ஓய்வும் எடுக்கலாம். நான் அங்கிருந்துதான் வருகிறேன். மேற்கே சேர நாடு நோக்கி செல்ல வேண்டும் என்றார். இதை கேட்டதும் கேசியஸுக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. உடனே அவனுடைய கூட்டத்தாரை நோக்கி விரைந்து சென்று, எல்லோரும் என்னுடன் வாருங்கள், அருகிலேயே ஒரு நீரோடை இருக்கிறதாம், அங்கு சென்று நீர் வேட்கையை தணித்து கொள்ளலாம் என்று கூறியதும் எல்லோருக்கும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. கேசியஸ் முன் செல்ல மற்றவர்கள் பின்தொடர்ந்தனர். சிறிது நேரத்தில் நீரோடையையும் அடைந்து விட்டனர். கண்ணாடி போன்ற தெளிந்த நீர் சலசலவென்று சிறு சிறு பாறைகளின் ஊடாக ஓடிக்கொண்டிருந்தது. நீருக்கு அடியில் சிறிதும் பெரிதுமான கூழாங்கற்கள் பளிங்கு போல தெளிவாக புலப்பட்டன. வணிகர்கள் அந்த நீரோடையில் இறங்கி அதன் குளிர்ந்த நீரை இரண்டு கைகளாலும் அள்ளி அள்ளி பருகினர். பிறகு அதில் அமிழ்ந்து இன்புற்றனர். வண்டிக்காரர்கள் மாடுகளை அழைத்து வந்து நீர் பருக செய்தனர். கோவேறு கழுதைகளை அடிமைகள் அழைத்து வந்தனர். நல்ல தண்ணீரும் அருகில் குளிர்ந்த சோலையும் இருந்ததால் மரங்களின் நிழலில் கற்களை வைத்து அடுப்பு மூட்டி உணவு சமைக்கலாயினர். நடுப்பகல் நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்தவர்கள் மாலை நேரம் நெருங்கும் போது அருகில் இருந்த ஊரை நோக்கி பயணத்தை துவக்கினர். அந்த ஊர்தான் அவர்களுடைய வணிக தொழிலில் கால் ஊன்றுவதற்கும் பிற்காலத்தில் பல எதிர்பாராத அபாயங்களில் அவர்களை சிக்க வைப்பதற்கும் காரணமாக இருக்கப் போகிறது என்பதை அப்போது அவர்கள் யாரும் அறியவில்லை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.